Hello friends, welcome to Velrajan Crime Diaries. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷனுமே ஒரு ஆர்ட் மாதிரி, அந்த கிரைமை இன்வெஸ்டிகேட் பண்ணுற டிடெக்டிவ் ஒரு ஆர்டிஸ்ட் மாதிரி. ரீசெண்டாக ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்தேன். அதில் கிரைம் கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்க ஒரு டிடெக்டிவ் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தொடர் கொலை வழக்கை எடுத்துக்கலாம், இல்லை பெண்கள்கிட்ட தொடர்ந்து ஒருத்தன் கிரைம் பண்ணிட்டு இருக்கான்னு வச்சுப்போம். அந்த மாதிரி ஒவ்வொரு கொலை பண்ணும்போதும் அந்த கொலைகாரனுக்கு லக்கு தேவைப்படுது. பத்து கொலை பண்ணால் பத்து டைம் அவனுக்கு லக்கு ஃபேவராக இருந்தால் மட்டும்தான் அந்த கொலையிலேருந்து அவனால் தப்பிக்க முடியும். பட் டிடெக்டிவ்க்கு அப்படி கிடையாது. ஒரே ஒரு டைம் லக் இருந்தால் போதும், அந்த கிரிமினலை எங்களால் பிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த கிரைம் டிடெக்டிவ் அந்த இன்வெஸ்டிகேஷனை எந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தோட பார்க்குறாரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. மேலும் எந்த ஒரு கிரைம் சீன்லையும் சரி, டைரக்ட் எவிடன்ஸ்னு சொல்லுவாங்க, ஃபிசிக்கல் எவிடன்ஸ்னு சொல்லுவாங்க, அது எல்லா கிரைம் சீன்லையும் கிடைக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தன் வந்து கொலை பண்ணுறான், அந்த இடத்துல அவனோட பிளட் சாம்பிளை வச்சு டிஎன்ஏவை விட்டுட்டு போகிறான் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நைன்டி நைன் பர்சன்டேஜ் எந்த ஒரு கிரைம் சீன்லையும் டைரக்டான எவிடன்ஸ் கிடைக்காது. பட் போலீஸுக்கு அந்த கிரைம் சீனில் ஒரு சின்ன க்ளூ கிடைக்கும். அந்த க்ளூ டைரக்ட் எவிடன்ஸை நோக்கி அவங்கள கூட்டிகிட்டு போகும். ஸோ அந்த சின்ன க்ளூவை போலீஸ் கண்டுபிடிச்சாதான் அது மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக பயணித்து அந்த டைரக்ட் எவிடன்ஸை ரீச் பண்ண முடியும். இப்படி தான் நிறைய கிரைம் கேஸில் நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேஸில் டைரக்டான எந்த எவிடன்ஸும் போலீஸுக்கு கிடைக்காம இருந்தால் கூட கிரைம் சீனில் கிடைச்ச ஒரு சின்ன குழுவை வச்சு எப்படி அந்த டைரக்ட் எவிடன்ஸை கண்டுபிடிச்சி அந்த குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்கங்கிற ஒரு வேற லெவல் ஃபாரன்சிக் கேஸை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படி போலீஸுக்கு கிரைம் சீனில் என்ன மாதிரி ஒரு சின்ன க்ளூ கிடைச்சது, அது மூலமா என்ன மாதிரி டைரக்ட் எவிடன்ஸ் கிடைச்சது, என்ன மாதிரி கிரைம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு இந்த வீடியோஸ்க்கு ஒரு ரேட்டிங் மாதிரி நீங்கள் கொடுங்க. ரேட்டிங் மட்டுமல்ல, ஸ்டார் கொடுத்தாலும் சரி, இல்லை ஹார்ட் சிம்பிள் கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்டும் லைக்கும் தான் என்னோட வீடியோவை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இதுவரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு இருக்க ஆதரவுக்கு மிகவும் நன்றி. யூஎஸ்ல ஐம்பத்தி மூணு வயசு ஜொனாதன் ரைஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட் இருக்காரு. இவர் டாக்டர்னு சொல்லலாம், சயின்டிஸ்ட்னு சொல்லலாம், ஆண்டர்பிரனர்னு சொல்லலாம், இல்லை ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன் சொல்லலாம். இவரோட பிரதான தொழில் என்ன அப்படின்னா, இவர் பேசிக்காவே ஒரு டாக்டர். நிறைய வியாதிகளுக்காக மருந்தை ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிப்பாரு. அதுக்கப்புறம் அந்த மருந்தை இவரே மேனுஃபேக்சரிங் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி எல்லாமே இவரே பண்ணுறதுனால குறுகிய காலத்தில் ஒரு மெடிக்கல் கம்பெனி ஆரம்பித்து நிறைய பணம் சம்பாரிச்சு மல்டி மில்லியனர் ஆயிடுறாரு. பட் என்னதான் இவர் மல்டி மில்லியனராக இருந்தால் கூட இவரோட பர்சனல் லைஃப்ல நிறைய ப்ராப்ளம் இருந்திருக்கு. இவரோட முதல் திருமண வாழ்க்கை தோல்வியில முடிஞ்சிருது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் பிலிப்பைன்ஸ் கண்ட்ரிக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் விஷயமா போகும்போது அங்க மிஷல் அப்படிங்கிற ஒரு சின்ன பெண்ணை மீட் பண்றாரு. அவங்களுக்கு ஜஸ்ட் இருபத்தி மூணு வயசு ஆகுது.
இவருக்கு ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது. ஸோ நிறைய வயது வித்தியாசம் இருந்தால் கூட இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் காதல் ஏற்படுது. மிஷல் ஏற்கனவே பிலிப்பைன்ஸில் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுனால ஒரு மல்டி மில்லியனோட கான்டாக்ட் கிடைச்சதுனால அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, ஒன்றை நான் திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், நீ என்ன திருமணம் பண்ணிக்கிட்ட ஒன்றை மட்டுமல்ல இங்கே பிலிப்பைன்ஸில் கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்றாரு. இவர் சொன்ன இந்த வாக்குறுதியை ஏற்றுக்கிட்டு இந்த பிஸ்னஸ் மேன் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பிலிப்பைன்ஸ் கண்ட்ரிலேருந்து அவங்க அமெரிக்காவுக்கு போய் செட்டில் ஆகுறாங்க. அமெரிக்காவில் போய் செட்டில் ஆனால் கூட இங்கே தன்னோட சொந்த நாட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருக்க தன்னோட குடும்ப உறவுகளுக்கு அவங்க கணவர் மூலமாக நிறைய பணம் அனுப்பிட்டே இருக்காங்க. ஸோ இந்த தம்பதிகளோட வாழ்க்கையும் சந்தோஷமாக போயிட்டு இருக்கு. அடுத்தடுத்து இவங்களுக்கு மூணு குழந்தைகள் பிறக்குது. ஒரு பதினஞ்சு வருட திருமண வாழ்க்கை அவ்வளவு ஹாப்பியாக போயிட்டு இருந்தா கூட பதினஞ்சு வருடங்களுக்கு அப்புறம் இவங்க திருமண உறவுல ஒரு மிகப்பெரிய விரிசல் ஏற்படுது. ஒரு நாள் நைட்டு ஒன்பது மணிக்கு இந்த டாக்டர் தன்னோட பெட்ரூம்ல உட்காந்து புக்கு படிச்சுட்டு இருக்கும்போது அவரோட வீட்டுக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனை எடுத்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் எதிர்முனையில ஒரு மயான அமைதியா இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு நபர் பேச ஆரம்பிக்கிறாரு. என்னோட பேரு மேகல், எனக்கும் உங்களோட இளம் மனைவிக்கும் தொடர்பு இருக்கு, அந்த தொடர்பு எமோஷனலாகவும் இருக்கு, உடல் ரீதியாகவும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எதிர்முனையில் இதை கேட்டுட்டு இருந்த டாக்டருக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. பட் அவரால் நம்பவே முடியல, அமைதியாக இருக்காரு. எதிர்முனையில் பேசின அந்த நபர் என்ன சொல்றாரு, உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா உங்க மனைவி என்கிட்ட பேசின அந்த ஆடியோ ரெக்கார்டிங்கை நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு மிஷல் இந்த மேகல் அப்படிங்கிற நபர்கிட்ட பேசின ஆடியோ ரெக்கார்டிங்கை போட்டு காமிக்கிறாங்க. அப்போ மிஷல் அவங்க கிட்ட என்ன சொல்றாங்க, என்னோட கணவர் இருக்க மாட்டாரு, என்னோட வீட்டுக்கு வா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள உடல் ரீதியான தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துற மாதிரி அந்த கான்வர்சேஷன் இருக்கு. மேலும் அந்த ஆடியோ தன்னோட மனைவிக்கு சொந்தமானது அப்படிங்கிறத டாக்டர் நல்லாவே புரிஞ்சுக்கிறாரு. இப்போ எதிர்முனையில பேசின தன்னோட மனைவியோட அந்த காதலர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு நீ ஐம்பதாயிரம் டாலர் பணம் தரணும், அப்படி தரலனா இந்த ஆடியோவை உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டையும் நான் ரிவீல் பண்ணிடுவேன், உனக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடும், ஸோ உனக்கு எது வேணும், கௌரவம் வேணுமா இல்லை ஐம்பதாயிரம் பணம் உனக்கு முக்கியமா அப்படிங்கிறத நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் ஃபோனை வச்சிடறாரு. இப்படியே கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருந்த இந்த டாக்டர் என்ன பண்றாரு, நேராக தன்னோட மனைவியோட ரூமுக்கு போறாரு. தனக்கு வந்த ஃபோன் காலை பற்றியும் தன்னோட மனைவிக்கு இருக்கிற அஃபையரை பற்றியும் ஓப்பனாக டைரக்டாக ஐ டு ஐ கான்டாக்டில் கேட்குறாரு. அப்போ அவங்க மனைவியும் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் எந்த தயக்கமும் இல்லாமல் எஸ், எனக்கு மேகல் அப்படிங்கிற ஒரு நபரோட பழக்கம் இருக்குங்கிறாங்க. அந்த மேகல் அப்படிங்கிற நபர் யாருன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்க வீட்டுக்கு தோட்ட வேலை பார்க்கறதுக்காக வந்த ஒரு கான்ட்ராக்டர். அப்போ வரும்போதான் மிஷலுக்கும் அந்த கான்ட்ராக்டருக்கும் கொஞ்சம் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பல நாள் ரெண்டு பேருமே உடல் ரீதியான தொடர்புல இருந்திருக்காங்க. பட் இப்போ எல்லாத்தையும் கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டதுனால கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ள வராங்க. சரி ஓகே, இது வரைக்கும் நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் அவங்க கூட நீ எந்த கான்டாக்ட்லையும் இருக்கக்கூடாது, அதுக்கு எனக்கு அஷூரன்ஸ் கொடு, அப்போ இந்த திருமண வாழ்க்கை கண்டினியூ ஆகும்னு சொல்றாங்க. அதுக்கு மிஷலும் உறுதிமொழி தர்றாங்க. சரி ஓகே, நான் தவறு பண்ணிட்டேன், இனிமேல் அந்த தவறை நான் பண்ண மாட்டேன், எங்களுக்குள்ள இனிமேல் எந்த கான்டாக்டும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கணவன் மனைவி ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ள வராங்க.
பட் அப்படி இருந்தால் கூட இந்த டாக்டருக்கு இந்த கள்ளக்காதலன் மேலே ஒரு சின்ன கோபம் இருக்கு. தன்னோட மனைவி கிட்ட தொடர்பு வச்சுக்கிட்டதோட மட்டும் அல்லாம எனக்கு ஃபோன் பண்ணி நீ என்கிட்டயே பணம் கேட்குறியா அப்படின்னு சொல்லிட்டு இதை கோர்ட்டுக்கு கேஸாக எடுத்துட்டு போறாரு. ஒரு நபர் பணம் கேட்டு என்ன மிரட்டுறாரு அப்படிங்கிறத ஆதாரத்தோட கோர்ட்ல சப்மிட் பண்றாரு. இப்போ போலீஸ் அந்த மேகல் அப்படிங்கிற நபரை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வர்றாங்க. பட் அந்த லேண்ட்ஸ்கேப்பர், தோட்ட வேலை பார்க்குற நபர் என்ன சொல்றாருன்னா, எனக்கும் இவரோட மனைவிக்கும் தொடர்பு இருந்தது உண்மைதான், நான் அதை மறுக்கலை, பட் அதுக்காக நான் பணம் கேட்டு இவருக்கு மிரட்டல் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி அவர் கண்டினியூஸாக டினை பண்ணிட்டு இருக்காரு. ஃபைனலாக கோர்ட்டில் என்ன மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா, சரி ஓகே, நீ இனிமேல் அவருக்கு எந்த விதத்திலும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது, அவங்க மனைவி கூட சுத்தமாக கான்டாக்டில் இருக்கக்கூடாது, பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த டாக்டரோட மனைவிக்கும் அந்த தோட்ட வேலை பார்க்குற மேகல் அப்படிங்கிற நபருக்கும் ரெஸ்ட்ரைனிங் ஆர்டர் கொடுத்துறாங்க. ரெண்டு பேரும் சட்டப்படி பார்க்கக்கூடாது, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சட்டத்தை பிரேக் பண்ணுறதா அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு சொல்கிறாங்க. இந்த தீர்ப்பு இந்த டாக்டருக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கு. சரி ஓகே, இனிமேல் தன்னோட மனைவிக்கு யாரு கூடயும் போக மாட்டா, எந்த தொந்தரவும் இருக்காது, தன்னோட திருமண பந்தத்தை இனிமேல் கரெக்டாக கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவரும் இந்த தீர்ப்புல கொஞ்சம் ஹாப்பி ஆயிட்டாரு. இந்த இன்சிடென்ட் நடந்து அதுக்கப்புறம் கணவன் மனைவி ஓரளவு சமாதானமாகி அவங்க வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் கரெக்டாக அஞ்சு மாதம் கழிச்சு இந்த டாக்டர் ஒரு நாள் வீட்டில் உட்காந்துருக்காரு. வேலைக்கு போன தன்னோட மனைவி வரலன்னு போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாரு. இப்போ போலீஸ் இந்த மிஷலை தேட ஆரம்பிக்கும் போது இந்த டாக்டரோட வீட்டில இருந்து கிட்டத்தட்ட ரெண்டு மைல் தொலைவில் ஒரு ஏரியா இருக்கு. அதுவும் அப்போ ஒரு பீக் வின்டர் அப்படிங்கிறதுனால எங்க பார்த்தாலும் ஸ்னோவா இருக்கு. ரோட்ல இருந்து விலகி கொஞ்சம் பள்ளத்துல ஒரு கார் மரத்துல மோதி நிக்கிறத பாக்குறாங்க. போலீஸ் அந்த காரை போய் இன்வெஸ்டிகேட் பண்ண விட்டு தான் தெரியுது அது காணாம போன மிஷலோட காருன்னு தெரியுது. அந்த காரோட டிரைவிங் ஷீட்ல போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த கார் மரத்துல மோதும் ஒரு பயங்கர ஆக்சிடென்ட் ஆகி இந்த மிஷலோட க தலைப்பகுதியில் நாலஞ்சு இடத்துல காயம்பட்டு எங்க பார்த்தாலும் ரத்த வெள்ளமா இருக்கு. பட் அதை பார்த்தவனே தெரியுது மிஷல் இறந்து போயிருப்பாங்க அப்படின்னு. இதை தூரமா நின்று பார்க்கும்போது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி தெரிஞ்சாலும் அந்த காரை எப்படி போலீஸ் சுற்றி வரும்போதே தெரியுது இது ஆக்சிடென்ட் இல்லை, இது ஒரு கொலையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. அதாவது அந்த காரோட பேசஞ்சர் சீட்ல இருந்து யாரோ ஒரு நபர் இறங்கி இந்த கார்ல இருந்து நடந்து போய் மெயின் ரோட்ல போயிட்டு டிஸப்பியர் ஆனதுக்குரிய பனியில அந்த கால் தடங்கள் தெரியுது. So that means Michelle accident ஆனதுக்கு அப்புறமோ இல்லை கொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறமோ இன்னொரு நபர் இவங்க கூட இருந்திருக்காரு, அவர் இந்த கார்ல இருந்து இறங்கி போயிருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. மேலும் இந்த காரோட பின்பகுதியை செக் பண்ணி பார்க்கும்போது நிறைய இடத்துல ரத்தங்கள் இருக்கு. அந்த ரத்தங்களை செக் பண்ணி பார்க்கும்போது அது மிஷலுக்கு சொந்தமானது அப்படிங்கிறதும் தெரிய வருது. இது எல்லாத்தையும் தாண்டி இது ஒரு ஆக்சிடென்ட் இல்லை, இது ஒரு கொலை அப்படிங்கிறத போலீஸ் என்ன மாதிரி உறுதிப்படுத்துறாங்கன்னா, இந்த மிஷல் பார்க்கறது கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பாங்க, ஃபைவ் ஃபீட்டு தான் இருப்பாங்க. பட் அவங்க டிரைவிங் சீட்டில் உட்காந்து இந்த காரை ஓட்டும் போது அந்த டிரைவிங் சீட்டை யாரோ பின்னாடி புஷ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்மளுக்கே தெரியும் ஒவ்வொருத்தவங்க ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிரைவிங் சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணுவோம், அப்போ தான் அந்த ஸ்டீரிங் பெடல் கண்ட்ரோல்லாம் கிடைக்கும். பட் மிஷலோட உடல் கண்டுபிடிக்கும் போது அவங்க டிரைவிங் சீட்டுக்கும் அந்த ஸ்டீரிங் வீலுக்கும் இடைப்பட்ட தூரத்தை பார்க்கும்போது கடைசியாக கண்டிப்பாக மிஷல் இந்த காரை ஓட்டியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறதுனால கண்டிப்பாக மிஷல் கொலை செய்யப்பட்டிருக்காங்கிறத உறுதிப்படுத்துகிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த இடத்துல வச்சு மிஷல் கொலை செய்யப்படலை, வேறொரு இடத்துல வச்சு கொலை செய்யப்பட்டு இந்த இடத்துக்கு அந்த நபர் காரில் இவங்களை கூட்டிட்டு வந்து ஆக்சிடென்ட் மாதிரி செட் பண்ண முயற்சி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் போலீஸுக்கு வருது. இப்போ போலீஸ் அவங்க விசாரணையை கொலை செய்யப்பட்ட மிஷலோட கணவர் அந்த டாக்டர் ஜொனாத்தன் இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் நைட்டு எட்டு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டேன். என்னோட மனைவி ஒரு காஸ்மெட்டிக் ஷாப்பில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பத்து மணிக்கு டியூட்டி முடிஞ்சு அவங்க வர வேண்டியது வெகு நேரமாகியும் வரலன்னு சொல்லி தான் அவங்க ஃபோனும் ரீச்சபிளாக இல்லைங்கிறதுனால தான் நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணேன். நான் ஈவினிங்லேருந்து நைட்டு ஃபுல்லாக என்னோட வீட்டில் என்னோட குழந்தைகளோட தான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. சரி, ஓகே, மிஷல் அவங்க ஷாப்பில் வேலையை முடிச்சதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத போலீஸ் பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது நைட்டு கரெக்டாக பத்து மணிக்கு அவங்க ஷாப்பில் ஒர்க்கு முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஷாப்புக்கு பக்கத்தில் ஒரு மோட்டல் இருந்திருக்கு. அங்கே ஒரு ரூம் புக் பண்ணி தன்னோட காதலர் அந்த லேண்ட்ஸ்கேப் தோட்டக்காரர் மிகல் அப்படிங்கிற நபர் கூட அவங்க தங்கி இருந்திருக்காங்க. அதை அந்த ஹோட்டல் ஓனரும் உறுதிப்படுத்துறாரு. இப்போ அந்த காதலர் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவர் என்ன சொன்னார்னா, நீங்க சொன்னது உண்மைதான். ஒரு நாள் மிஷல் எனக்கு கால் பண்ணாங்க, உன்னை பார்க்காம உன் கூட இருக்காம என்னால் இருக்க முடியல, இன்னைக்கு நைட்டு வர்றையா, நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணலான்னு அவங்களே வாலண்டியராக கூப்பிட்டதுனால தான் நான் போனேன். அந்த ஹோட்டல் ரூமில் நாங்கள் ரெண்டு பேரும் இருந்தது உண்மைதான். அரௌண்ட் ஒரு eleven thirty twelve o'clock நான் கிளம்பிட்டேன். நான் என்னோட வீட்டுக்கு போயிட்டேன். மிஷல் காரை எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி இந்த காதலரும் சொல்றாரு. மிஷலோட பர்சனல் வாழ்க்கையில நடந்த இந்த நிகழ்வை வச்சியும் அவங்க கடைசியா தன்னோட காதலரை மீட் பண்ணதை வச்சியும் போலீஸ் என்ன கன்க்ளூட் பண்றாங்கன்னா, கண்டிப்பா மிஷல் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஒன்று அவங்க கணவர் டாக்டர் ஜொனாத்தன் பண்ணியிருக்கணும், இல்லை அந்த தோட்டக்கார காதலர் பண்ணியிருக்கணும். பட் யார் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு தடயமும் போலீஸு கிடைக்கல. மேபி இந்த ரெண்டு பேரோட வீட்டையும் இன்ச் பை இன்ச்சாக சோதனை பண்ணால் இந்த வழக்கில் கண்டிப்பாக ஒரு க்ளூ கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேரோட வீட்டையும் போலீஸ் வேரண்ட் வாங்கிட்டு சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அந்த காதலர் தோட்டக்காரர் மேகல் அப்படிங்கிற நபரோட வீட்டில் போய் தேடி பார்க்குறாங்க. இன்ச் பை இன்ச்சாக தேடி பார்க்குறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா மிஷல் அந்த நபரோட வீட்டில் இருந்ததுக்குரிய ஒரு தடயமும் இல்லை. ப்ளஸ் இந்த நபர் சொன்ன எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் பக்காவாக அக்யூரேட்டாக இருக்கிறதுனால இப்போ இந்த காதலர் மிஷலை கொலை பண்ணிருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி கூட போலீஸ் கன்க்ளூட் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் அவர் இன்னுமே சஸ்பெக்ட் லிஸ்ட்ல தான் இருக்காரு. ரெண்டாவது அவங்க கணவரை பற்றி போலீஸ் பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த கணவருக்கு தன்னோட மனைவி ரெண்டாவது முறையாக அந்த நபர் கூட தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டா அப்படிங்கிறது ஏற்கனவே அவருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான தடயம் போலீஸு கிடைக்குது.
அதாவது இந்த டாக்டர் ஜொனாத்தனோட வீடை ஃபுல்லாக சோதனை பண்ணும்போது அவர் ரொம்ப சோகமாக ஒரு கவிதை எழுதி வச்சிருக்காரு. அதாவது உன்னோட இருதயம் என்ன இரும்புல செய்யப்பட்டதா, என்னோட இருதயத்தை குத்தி இவ்வளவு காயப்படுத்துறியே அப்படிங்கிற மாதிரி தன்னோட மனைவிக்கு ஒரு கவிதை எழுதி வச்சிருக்காரு. அந்த கவிதை ரீசண்டாக எழுதுனதுனால இதை வச்சு பார்க்கும்போது தன்னோட மனைவிக்கு காதலரோட திரும்பவும் தொடர்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத இந்த டாக்டர் நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதனால தன்னோட மனைவியை கொலை பண்றதுக்கு இவருக்கு தான் மோட்டிவ் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி கூட போலீஸ் திங்க் பண்றாங்க. ஸோ இப்போ அந்த டாக்டரோட வீடையும் போலீஸ் சல்லடை போட்டு தேடுறாங்க. அதுவும் இந்த கேஸில் போலீஸ் மேக்சிமம் ஒரு முக்கியமான குழுவாக எதை தேடுறாங்க அப்படின்னா, அதாவது மிஷல் கொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறம் அந்த காரோட பேசஞ்சர் சீட்லேருந்து ஒரு நபர் இறங்கி போனதுக்குரிய கால் தடங்கள், அதாவது ஷூ பிரிண்ட்டை அந்த பனியில் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஷூ பிரிண்ட்டை பார்க்கும்போது தெரியுது அது சைஸ் டுவெல் இருக்கு, ஒரு ஆண் பயன்படுத்துகிற பூட்டோட சோல் அப்படிங்கிறது தெரியறதுனால மேபி அந்த பூட் யார் வீட்டில் கிடைக்குதோ அவங்க தான் இந்த கொலையை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு ரெண்டு பேர் வீட்லேயும் தேடுறாங்க. ஈவன் இந்த டாக்டர் வீட்லேயும் அந்த பூட் கிடைக்கல, அதுக்கப்புறம் அந்த காதலர் வீட்லேயும் இந்த பூட் கிடைக்கல. இந்த காதலர் வீட்டில் போலீஸுக்கு சந்தேகப்படும்படியா எந்த ஒரு தடயமும் கிடைக்கல. பட் இந்த டாக்டர் ஜொனாத்தனோட கரேஜ்ல நிறைய தடயங்கள் கிடைக்குது. அந்த கரேஜ்ல ஒரு பேஸ்பால் பேட் இருக்கு. அந்த பேட்டை ரீசெண்டாக யாரோ க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க. அதை போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி அதுல ரத்த கரைகள் இருந்ததுக்குரிய தடயங்கள் கிடைக்குது. பட் அன்பார்ச்சுனேட்டா அந்த ரத்தம் யாருக்கு சொந்தமானது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியல. அது போக இந்த டாக்டர் வீட்டோட வாஷிங் மிஷினை செக் பண்ணி பார்க்கும்போது மிஷேல் எப்போ கொலை செய்யப்பட்டாங்களோ அப்போ கடைசியாக அவர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸை சோப்புக்குள்ளே போட்டு வாஷ் பண்ணியிருக்காரு. பட் அந்த சோப்பு நுரை எல்லாமே பிங்க் கலரில் இருக்கு. இது உண்மையிலேயே ரத்த கரையா இல்லை பிங்க் கலரில் ஏதாவது சாயம் போச்சா அப்படிங்கிறதையும் போலீஸால் உறுதிப்படுத்த முடியல. இப்படி நிறைய சந்தேகங்கள் இருக்கு. பட் அன்பார்ச்சுனேட்டா டைரக்டான எந்த ஒரு எவிடன்ஸும் போலீஸுக்கு கிடைக்கல. இப்போ அந்த டாக்டர் ஜொனாத்தனோட வீடை இன்னுமே போலீஸ் ரொம்ப க்ளோஸாக செக் பண்ணி பார்க்கும்போது அவர் ஒரு வித்தியாசமான லோஃபர்ஸ் அப்படிங்கிற ஒரு செருப்பு போட்டிருந்திருக்காரு. அந்த லோஃபர்ஸ்ங்கிறது ஒன்றும் இல்லை, லெதரில் செய்யப்பட்ட ஒரு ஷூ. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பகிள்ஸ் மாதிரி இருக்காது, ஜஸ்ட் ஒரு எந்த பகிள்ஸும் இருக்காது, லேஸ் இருக்காது, ஜஸ்ட் நம்ம செப்பல் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதா அந்த லோஃபர்ஸ் அப்படிங்கிற ஷூஸ். பட் அந்த ஷூஸை எடுத்து போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது அதுக்கு கீழே கம்மு மாதிரி சில பொருட்களை பார்க்குறாங்க. அந்த சோலுக்கு கீழே எப்படி இவ்வளோ கம்ஸ் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி போலீஸுக்கு ஒரு டவுட் வரும்போது அந்த வீட்டில் நிறையா இடத்துல கம்ஸ் இருக்கிறத பார்க்குறாங்க. அப்போ போலீஸுக்கு இந்த லோஃபர்ஸ் அப்படிங்கிற ஷூஸில் ஏதோ ஒரு க்ளூ இருக்குது அப்படிங்கிறது போலீஸுக்கு புரியுது. அப்போ அந்த கம்மை எடுத்து ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த லோஃபர்ஸுக்கு கீழே ஏதாவது ஒரு பொருளை அவர் ஒட்ட வைக்கிறதுக்காண்டி தான் இந்த கம்மை யூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. லோஃபர்ஸ் அப்படிங்கிறது நார்மலாக எல்லாருமே பயன்படுத்துகிற ஒரு ஷூ, அதுக்கு கீழே இவர் என்னத்தை போய் ஒட்டி வச்சிருக்காருங்கிற ஒரு டவுட்டில் போலீஸ் அவரோட வீடை ஃபுல்லாக சல்லடை போட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. எங்கெல்லாம் இந்த கம்மு போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்களோ அங்கெல்லாம் போய் தேட ஆரம்பிக்கும் போது ஃபைனலாக ஃபைனலாக போலீஸ் எதிர்பார்த்த ஒரு மிகப்பெரிய க்ளூ இந்த வீட்டுக்குள்ளே கிடைக்குது. அதாவது அவர் பல இடங்கள்ல ஒரு பூட்டோட சோல் அடிப்பகுதியை கட் பண்ணி பீஸ் பீஸாக ஆக்கி ஒளிச்சு வச்சிருக்காரு. தன்னோட பசங்க விளையாடுற டாய்ஸுக்குள்ள வச்சிருக்காரு, அவரோட வீட்டோட கிறிஸ்மஸ் ட்ரீக்குள்ள வச்சிருக்காரு, டாய்லெட் கிளாசட்டுக்குள்ள வச்சிருக்காரு. இப்படின்னு பல இடத்துல ஒரு பூட்டோட பாட்டம் லேயரை கட் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் அந்த பாட்டம் லேயர் எல்லாத்தையும் எடுத்து செக் பண்ணி ஃபைனலாக எல்லா பீஸையும் ஒரு பசில் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பீஸையும் ஒட்ட வச்சு பார்க்கும்போது ஒரு பூட்டோட அடிப்பகுதி கிடைக்குது. அந்த பூட்டோட அடிப்பகுதியும் கிரைம் சீனில் பனியில் கிடைச்ச அந்த பூட்டோட கால் தடங்களையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது ரெண்டுமே ஒன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேட்ச் ஆகுது. ஸோ இதுலேருந்து சந்தேகமே கிடையாது, கிரைம் சீனில் இந்த டாக்டர் ஜொனாத்தன் தான் பேசஞ்சர் சீட்லேருந்து நடந்து போயிருக்காரு அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்படுது. பட் பூட்டோட அடிப்பகுதியில் கட் பண்ணப்பட்ட இந்த பாட்டம் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறது போலீஸுக்கு புரியல. பட் அதை மேலும் விசாரணை பண்ணும்போது தான் போலீஸ் என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இவர் லோஃபர் அப்படிங்கிற ஒரு ஷூ பயன்படுத்துறாரு. பட் அதோட ஹைட் சரியா பத்தலைங்கிறதுனால இவர் தனியாக ஒரு பூட்டு வச்சிருந்திருக்காரு. அந்த பூட்டோட அடிப்பகுதியை கட் பண்ணி இதில் க்ளூ பண்ணி இந்த லோஃபரை ரொம்ப ஹைட்டாக வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ இந்த தடயங்கள் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது என்ன நடந்திருக்கலாம்ங்கிற மாதிரி போலீஸ் ஃபீல் பண்ணுறாங்கன்னா, தன்னோட மனைவியை இவர் கொலை பண்ணி அதை ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி செட் பண்ணி பனியில் இறங்கி நடந்து வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் யோசிச்சிருக்காரு, ஆகா தன்னோட பூட்டோட கால் தடங்கள் அந்த பனியில் இருக்கே, இதை வச்சு போலீஸ் தன்னை கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறதுனால தன்னோட லோஃபர் அப்படிங்கிற அந்த ஷூவை கம்ப்ளீட்டாக டிஸ்போஸ் பண்ணாமல் அதோட சோலை ஏற்கனவே ஒரு ஒட்டி வச்சிருந்தாரு, அதை தனியாக எடுத்து துண்டு துண்டாக கட் பண்ணி தன்னோட வீட்டில் பல இடங்கள்ல மறைச்சி வச்சிருக்காரு. அதை தான் போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி அவரோட கராஜில் போலீஸ் திரும்பவும் ரொம்ப டீப்பாக செக் பண்ணி பார்க்கும்போது கராஜ் டோருக்கு பின்னாடி மூணே மூணு சின்ன பிளட் ட்ராப்பை செவத்தில் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பிளட் ட்ராப்பை எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அது கொலை செய்யப்பட்ட மிஷலுக்கு சொந்தமானதுங்கிறது உறுதி செய்யப்படுது. அதாவது இந்த மிஷலை பேஸ்பால் பேட்டை வச்சு அடிச்சா அந்த ரத்தங்கள் எப்படி தெரிக்குமோ அந்த மாதிரி பேட்டர்ன்ல தெரிச்சிருக்கு. பிளஸ் அந்த ரத்தக்கரையும் மிஷலுக்கு சொந்தமானதுனால இந்த கராஜுக்கு கீழே வச்சு தான் மிஷல் கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. இப்போ போலீஸு கிடைச்ச எல்லா தடயங்களையும் லிங்க் பண்ணி என்ன நடந்திருக்கலாம், என்ன நிகழ்ந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் சொல்றாங்க. அப்படின்னா இந்த டாக்டர் ஜொனாத்தனுக்கு தன்னோட மனைவி அந்த தோட்டக்காரன் கூட திரும்பவும் தொடர்புல இருக்கா அப்படிங்கிறது நல்லாவே இவருக்கு தெரிஞ்சிருக்கு. நைட்டு பத்து மணிக்கு தன்னோட மனைவி வேலைக்கு போயிருக்காங்க. கரெக்டாக பத்தரை மணிக்கு வீட்டுக்கு வர்ற மனைவி இதுவரைக்கும் வரலன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணிட்டே இருந்திருக்காரு. அவங்க மனைவி ஃபோனை எடுக்கலைன்னு சொல்லும் போதே அவங்க எங்கே போயிருப்பாங்க, யார் கூட இருப்பாங்க அப்படிங்கிறத இவரால் கெஸ் பண்ண முடியுது. நைட்டு கரெக்டாக ஒரு மணிக்கு இவங்க வர்றாங்க. வந்தவனே அவர் கேட்குறாரு, இவ்வளோ நேரம் எங்கே போனான்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாங்க, எனக்கு பத்து மணிக்கு வேலை முடிஞ்சு என் ஃப்ரெண்ட்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு நான் வந்து பாருக்கு போயிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, நான் ஃபோன் பண்ணனே, அந்த ஃபோனை ஏன் நீ எடுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி டாக்டர் கேட்குறாரு.
என்னோட ஃபோனில் ஏதோ பேட்டரி ப்ராப்ளம் வந்திருக்கு, இப்படிலாம் துருவி துருவி கொஸ்டின் கேட்கக்கூடாது, இனிமேல் உன் கூட என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூட் கேஸை எடுத்துட்டு அதில் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு மிஷல் இவரை விட்டு கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பட் இந்த இடத்துல தான் போலீஸுக்கு இன்னொரு முக்கியமான குழுவும் கிடைக்குது. இந்த இந்த டாக்டர் ஜொனாத்தன் ஒரு மல்டி மில்லியனர். இவர்கிட்ட இருக்கிற பணத்துக்கும் பேருக்கும் புகழுக்காண்டி தான் இவ்வளவு வயது வித்தியாசம் இருந்தா கூட மிஷல் அவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. பட் மிஷல் இப்போ இவரை விட்டு பிரிஞ்சு போறதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது ரீசெண்டாக இந்த டாக்டரோட பிஸ்னஸ் பயங்கரமாக கொலாப்ஸ் ஆயிருக்கு, நிறைய லாஸ் ஆயிருக்கு, அவரோட கம்பெனியை முழுவதாக திவாலாயிருக்கு. அதனால தான் இந்த மிஷல் ஒரு காஸ்மெட்டிக் ஷாப்பில் வேலைக்கு போகிற மாதிரி அவங்க குடும்ப சூழ்நிலை ஏற்படுது. நான் இவ்வளோ நாள் உன் கூட பணத்துக்காண்டி தான் இருந்தேன், உன்னோட வயதுக்கும் என்னோட வயதுக்கும் உன்னால் என்னை எப்போவுமே திருப்திப்படுத்த முடியாது அப்படிங்கிறதுனால இப்போ உன்கிட்ட அந்த பணமும் இல்லைங்கிறதுனால எனக்கு பிடிச்ச அந்த லேண்ட்ஸ்கேப்பை தோட்டக்காரனோட நான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி மிஷல் மைண்டை செட் பண்ணிட்டாங்க. எப்போ வேணாலும் இந்த டாக்டரை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு அவங்க ரெடியாக இருந்திருக்காங்க. அதுவும் இந்த டாக்டருக்கு தெரிஞ்சிருக்கு. அதுவும் வேலை முடிஞ்சு அந்த காதலனோட போய் இருந்துட்டு வந்திருக்காளே அப்படிங்கிற கோபம் இந்த டாக்டருக்கு இரு மடங்கு அதிகமாகி அவங்களுக்குள்ள பயங்கரமான ஒரு ஆர்கியூமெண்ட் நடந்திருக்கு. அப்போ இந்த மிஷல் சூட் கேஸை எடுத்துட்டு நான் கிளம்ப போறேன்ட்டு கராஜுக்கு போறாங்க. அங்க நிப்பாட்டி இருக்க காரை எடுக்க போறப்பதான் இந்த டாக்டர் அவங்க கூட பயங்கரமா சண்டை போட்டு அவங்கள பிசிக்கலா இவர் தாக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ கோபம் தலைக்கேறி அங்க இருந்த பேஸ்பால் பேட்டை எடுத்து அவங்க தலையில அடிச்சதுல அங்கேயே மிஷல் ஆல்மோஸ்ட் மயக்கமாகி விழுந்துடுறாங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் அடிச்சிருக்காங்க. அங்கேயே மிஷல் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அப்பதான் அந்த சின்ன சின்ன பிளட் ட்ராப் அந்த கராஜ் டோருக்கு பின்னாடி தெரிச்சு விழுந்திருக்கு. இதுக்கப்புறம் இதை ஒரு ஆக்சிடென்ட்டாக செட் பண்ணுறதுக்காக மிஷலோட உடம்பை தூக்கி பேசஞ்சர் சீட்டில் வச்சுட்டு இவர் காரை ஓட்டிட்டு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு மைல் தொலைவில் இருக்கிற ஒரு ஏரியாவில் ரோட்லேருந்து சைடாக அந்த ஒரு காட்டு பகுதிக்குள்ளே உள்ளே விட்டுட்டு இதை ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி செட் பண்ணி மிஷலோட உடலை அந்த டிரைவிங் சீட்டில் வச்சுட்டு இவர் இறங்கி நடந்து வந்திருக்காரு. அப்படி இவர் இறங்கி நடந்து வரும்போதான் இவரோட கால் தடங்கள் அந்த பனியில் பதிஞ்சிருக்கு. திரும்ப வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கராஜை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணுறாரு. கீழே இருக்க எல்லா ரத்த கரைகளும் க்ளீன் பண்ணுறாரு. அந்த பேஸ்பால் பேட்டை க்ளீன் பண்ணுறாரு. எல்லாத்தையும் பண்ணுறாரு. பட் அந்த டோருக்கு பின்னாடி இருக்கிற மூணு ட்ராப் ஆஃப் பிளட்டை அவர் கவனிக்காம விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் தான் ஓகே எல்லாத்தையும் கிளீனாக முடிச்சிட்டோன்னு இப்படி சோஃபாவில் உட்காந்தப்போ தான் அவருக்கு திடீர்னு ஸ்ட்ரைக் ஆயிருக்கு. ஐயோ நம்ம பனியில் இறங்கி நடந்து வந்தோமே, அந்த கால் தடங்களை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே தன்னோட ஷூக்கு கீழே இருக்கிற அந்த பாட்டமை கட் பண்ணி எடுத்து அதை துண்டு துண்டாக கட் பண்ணி வீட்டில் பல இடங்களில் ஒளிச்சு வச்சிருந்திருக்காரு. இவ்வளவு ஃபாரன்சிக் தடயங்களை வச்சு இந்த டாக்டர் ஜொனாத்தனை கன்ஃபரன்ட் பண்ணும்போது இப்போ அவர் வேற மாதிரி ஸ்டோரியை மாற்றி சொல்றாரு. ஓகே, என்னோட மனைவி கராஜில் வந்தால் இறந்து போனாங்க, பட் இது ஒரு ஆக்சிடென்ட் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு.
எனக்கும் என்னோட மனைவிக்கும் பயங்கரமான சண்டை வந்துச்சு. அப்படி சண்டை வரும்போது அவன் கூட இவங்க திரும்பவும் அஃபையரை கண்டினியூ பண்ணுறாங்கன்னு தெரியும் போது அந்த ஆர்குமெண்ட் ஒரு பயங்கர ஹீட்டட் ஆர்குமெண்ட்டாக போயிடுச்சு. அப்போது இந்த மிஷல் கத்தி எடுத்து என்னை குத்த வந்தாங்க. அப்போ நான் விலகிட்டேன். ஆக்சிடெண்ட்டாக கத்தி அவங்க மேலேயே பட்டு இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் சின்ன பிள்ளைய சொல்கிற மாதிரி ஒரு கதையை சொல்கிறாரு. பட் கிரைம் சீனில் கத்தி எங்கேயும் இல்லை, மிஷலோட உடம்புல கத்தி குத்து பாஞ்சதுக்குரிய எந்த தடயமும் இல்லை. அப்படிங்கிறதுனால கண்டிப்பா இவர் தான் பேஸ்பால் பேட்டை வச்சு தன்னோட மனைவி அடிச்சு கொலை பண்ணியிருக்காரு. இவர் சொல்றது எல்லாமே கட்டுக்கதை அப்படிங்கிறது உறுதியா தெரியுது. ஃபைனலா இந்த டாக்டருக்கு அகைன்ஸ்டா நிறைய தடயங்கள் இருக்கிறதுனால வேற வழியே இல்லாம தன்னோட மனைவி இன்னொரு நபர் கூட தொடர்புல இருக்காரு அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்க முடியாம தான் கொலை பண்ணிட்டேன் அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கிறாரு. பட் ஏற்கனவே முதல் டைம் அவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில தொடர்பு வரும்போது கோர்ட்ல ரெஸ்ட்ரைனிங் ஆர்டர் வாங்கியிருந்தாங்க. அந்த ஆர்டரை இந்த தோட்டக்காரனும் சரி தன்னோட மனைவியும் மதிக்கலை. அது எனக்கு அளவுக்கு அதிகமான கோபத்தை உண்டு பண்ணி அந்த ஒரு எமோஷனலில் நான் இந்த கொலையை பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்போ இவரோட டிஃபென்ஸ் டீம் இவங்களை எப்படி காப்பாற்றணும், இவர் தான் கொலை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாரு, பட் இந்த கொலையை நியாயப்படுத்த முடியாது, அட்லீஸ்ட் அவருக்கு ஒரு குறைவான தண்டனை வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக டிஃபென்ஸ் டீம் பேஷன் ப்ரொவகேஷன் அப்படிங்கிற மாதிரி சட்டத்தில் ஒரு பிரிவு இருக்குது. அதாவது ஒரு இன்சிடென்ட்ல திடீர்னு தூண்டுதல் ஏற்பட்டு உடனே அந்த கொலையை பண்ணிடுவோம். ஒரு மனுஷனை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு விஷயம் பயங்கரமான கோபத்தை உண்டு பண்ணணும்னு வச்சுங்களேன். கோபம் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் அந்த கோபம் குறைய ஆரம்பிக்கும். கோபம் பீக்கில் போகிறப்பையும் கோபம் தனியிறப்பையும் இடைப்பட்ட இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் மனுஷன் அவனோட கண்ட்ரோலில் லூஸ் பண்ணுவான். ஸோ எப்போ தன்னோட மனைவி இன்னொரு நபர் கூட திரும்பவும் தொடர்பில் இருக்காருன்னு தெரிய வரும்போது இவருக்கு அது ஒரு பயங்கரமான தூண்டுதலாக இருந்திருக்கு. அந்த எமோஷனில் தான் இவர் கொலை பண்ணிட்டாரு. அதனால இந்த பேஷன் ப்ரொவகேஷனுங்கிற சட்டத்துக்கு கீழே தான் இந்த கொலை வழக்கை நீங்கள் கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டில் வாதாடுறாங்க. ஜென்ரலாக இந்த மாதிரி ஒரு மனைவி தொடர்பு இருக்குது, கணவன் கொலை பண்ணிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் இந்த பேஷன் ப்ரொவகேஷனில் எடுத்துக்க மாட்டாங்க. பட் இந்த கேஸை அதை ஏன் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, இவர் ஏற்கனவே தன்னோட மனைவிக்கு இன்னொரு நபர் கூட தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத கோர்ட்டுக்கு எடுத்துட்டு வந்து அந்த நபர் எனக்கு ஃபோ ஃபோன் பண்ணி எனக்கு ஐம்பதாயிரம் டாலர் பணம் வேணும்னு கேட்டு மிரட்டினாரு அப்படிங்கிற வழக்கை கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு வரும்போது கோர்ட்டே ரெஸ்ட்ரைனிங் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அதனால தான் இப்போ ரெண்டாவது கோர்ட் ஆர்டரை மீறி அவங்க தொடர்பில் இருந்ததுனால தான் இவருக்கு கோபம் வந்துச்சு அப்படிங்கிற பாயிண்ட்டை கன்சிடர் பண்ணி இந்த பேஷன் ப்ரொவகேஷன் அப்படிங்கிற சட்டத்துக்கு கீழே இந்த கொலை வழக்கில் டாக்டர் ஜொனாத்தனுக்கு ஜஸ்ட் அஞ்சு வருடம் மட்டும்தான் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. பட் இதில் இன்னொரு வித்தியாசமான ட்விஸ்டடான விஷயம் என்ன அப்படின்னா, நான் இந்த கேஸில் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் என்ன சொன்னேன், இந்த டாக்டருக்கு அவங்க மனைவிக்கு இன்னொரு நபர் கூட தொடர்பில் இருக்கிறது எப்படி தெரிய வந்துச்சு அப்படின்னா, அந்த காதலர் ஃபோன் பண்ணி தொடர்பில் இருக்குன்னு சொல்லி ஒரு ஆடியோ போட்டு காமிச்சு ஐம்பதாயிரம் டாலர் கேட்டு பணம் கேட்டு மிரட்டினதா சொன்னாங்களே, அது எல்லாமே பொய் அப்படிங்கிற மாதிரி தான் ப்ராசிக்யூட்டர் ஃபீல் பண்ணுறாங்க.
தன்னோட மனைவிக்கு இன்னொரு நபர் கூட தொடர்புல இருக்கிறது இந்த டாக்டருக்கு தெரிஞ்சிருக்கு. அதை வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தி கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு தன்னோட மனைவியை அசிங்கப்படுத்தி ரெஸ்ட்ரைனிங் ஆர்டர் வாங்கினாதான் அந்த காதலர் கூட தன்னோட மனைவி திரும்பவும் சேர மாட்டாங்க அப்படிங்கிற நோக்கத்தில் தனக்கு செய்யப்படாத ஒரு ஃபோன் காலில் வந்த மாதிரியும் ஒரு நபர் தாங்கிட்ட பணம் கேட்டு மிரட்டின மாதிரியும் ஒரு ஸ்டோரியை ஃபேப்ரிகேட் பண்ணி இந்த கேஸை கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு சக்சஸ்ஃபுல்லாக தன்னோட மனைவிக்கும் அந்த காதலருக்கும் ரெஸ்ட்ரைனிங் ஆர்டர் இவர் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த டாக்டர் என்னதான் தன்னோட மனைவியை கொலை பண்ணது உண்மையாக இருந்தா கூட, அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டா கூட, இவரோட மூணு குழந்தைகளையும் இந்த டாக்டருக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. என்னோட அம்மா தவறு பண்ணாங்க, இன்னொரு நபர் கூட தொடர்பு வச்சுட்டு அதுக்குரிய தண்டனையை எங்கள் அப்பா கொடுத்துட்டாரு, அதனால நாங்கள் எப்பவுமே எங்கள் அப்பாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோன்ட்டு பலமுறை இவர் ஜெயிலில் இருக்கும்போது தன்னோட அப்பாவை போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த டாக்டர் ஜெயிலில் நன்னடத்தையோட அந்த காரணத்துக்காக அவரோட ஜெயில் தண்டனையை எட்டு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷமாக குறைச்சி அஞ்சு வருஷம் மட்டுமே இவர் ஜெயில் தண்டனை அனுபவிச்சதுக்கப்புறம் அவருக்கு பரோலில் கொடுத்துருக்காங்க. இவர் பரோலில் வெளிவந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றாரு, ஓகே நான் திரும்பவும் என்னோட மெடிக்கல் ஃபீல்டுக்குள்ளே போக போகிறேன், புதுசு புதுசாக மருந்து கண்டுபிடிக்க போகிறேன், இந்த உலகத்தையே மாற்ற போகிறேன்னு சொல்லிட்டு திரும்ப பிஸ்னஸ்குள்ளே இறங்குறாரு. அங்கே தான் இந்த டாக்டர் திரும்பவும் ஒரு குற்றம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த டைம் நாய்களுக்காக கேன்சர் க்யூர் பண்ணுறதுக்காக ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாய் வளர்க்குற ஓனர்ஸ் எல்லாத்தையும் ஏமாற்றி ஒரு தவறான மருந்தை கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் பண்ணியிருக்காரு. அந்த ஸ்கேமில் இவர் குற்றவாளிங்கிற மாதிரி அரெஸ்ட் செய்யப்பட்டு இவருக்கு திரும்பவும் தொண்ணூற்றி ஏழு மாதம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. இந்த கேஸோட முன்னுரையில் நான் சொன்ன மாதிரி எல்லா கேஸுக்குமே டைரக்ட் எவிடன்ஸ் கிடைக்காது. பட் சின்ன சின்னதாக கிடைக்கிற குழுவை வச்சு தான் அந்த டைரக்ட் எவிடன்ஸை நோக்கி பயணம் பண்ணணும். அதை தான் இந்த கேஸில் டிடெக்டிவ் அண்ட் ஃபாரன்சிக் ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் டைரக்ட் எவிடன்ஸ்னா என்னது, அந்த கிரைம் சீனில் கிடைச்ச பூட்டு தான். அந்த பூட்டு மட்டும் கிடைச்சிச்சுன்னா இவர் அரெஸ்ட் பண்ணிருக்கலாம். பட் இவர் என்னதான் கிளவரா அந்த பூட்டை கட் பண்ணி போனா கூட அவரோட லோஃபர்ஸ் அப்படிங்கிற அந்த ஷூக்கு கீழே இருந்த சின்ன கம்மை மட்டும் வச்சு அதை ஆராய்ச்சி பண்ணி அது எங்கிருந்து ஒட்டப்பட்டிருக்கலாம், அந்த கம் இந்த வீட்டுக்குள்ள எங்கெல்லாம் இருக்குன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த பூட்டோட அடிப்பகுதியை கண்டுபிடிச்சிருக்காங்க. உண்மையிலேயே சூப்பரான ஃபாரன்சிக் ஒர்க். இந்த கேஸ் மட்டுமல்ல, நான் நிறைய கேஸில் நான் சொல்லிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும், சில பிரச்சனை பேசி தீர்த்துக்கலாம். சில பிரச்சனை தாண்டி போச்சு அப்படின்னா அவங்க சேர்ந்து வாழ முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நல்ல ஃப்ரெண்டாக கை குலுக்கிட்டு சந்தோஷமாக போங்க. இவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போட்டோம், அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போட்டோம். இந்த மாதிரி பழி வாங்குறேன் கொலை பண்ணுறேன்னு போனால் கடைசியில் யாருக்கு நஷ்டம்? உங்களுக்கு தான் நஷ்டம். ஒருத்தர் கொலை பண்ணிடுவீங்க, இன்னொருத்தவங்க ஜெயிலுக்கு போவீங்க. உங்கள் ரெண்டு உங்களோட ரெண்டு பேத்துக்கும் பிறந்த குழந்தைகள் தான் தெருவில் அனாதையாக இருப்பாங்க. ஸோ பிடிக்கலையா பிரிஞ்சு போங்க, உங்களுக்குன்னு ஒரு ஒரு நல்ல வாழ்க்கை காத்துட்ருக்கு. தயவு செய்து இந்த மாதிரி க்ரைம்லாம் ஈடுபடாதீங்க. அதுதான் இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாத்துக்கும் நான் சொல்கிறது. இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஃபாரன்சிக் டீம் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்கல்ல, உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.